அனைவருக்கும் மாலை வணக்கம். காலையில் விட்டு போன பூக்களை மாலையில் போய் பறிச்சுட்டு வரலான்னு மாடிக்கு வந்துட்டாங்க. நிறைய பூக்கள் கிடச்சிருந்தாங்க. வெயிலை தாங்கி வளர்கிற பூக்கள்ங்க இதெல்லாம். இவ்வளோ வெயில்லையும் பாருங்கள், சாயந்தரம் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொத்து கொத்தாக பூக்கள் கொடுத்துருந்தாங்க. நம்ம நித்திய மல்லி செடி பாருங்கள், கட்டிங்ஸ் தான் பெரிய மரம் மாதிரி வந்துட்டாங்க. எல்லா செடிகளுடைய வளர்ச்சியும் நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகிறாங்க. நம்ம ஆடிப்பட்டத்தில் இதெல்லாம் கொஞ்சம் கவாத் பண்ணி விடணும். இப்போவுமே மரங்கள் சைஸ் வந்துட்டாங்க. மாடியில் எவ்வளோ பெரிய செடியாக இருக்காங்க பாருங்கள். தரையை தொட்ட பூக்கள்ன்ற மாதிரி தரையை தொட்டுக்கிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க, வானத்தை பார்த்த மாதிரி ஒரு பக்கம் இருக்காங்க. மொத்தத்தில் பூக்கள் அலங்காரமாக இருக்குங்க. அப்படியே சிறு சிறு வேலைகளை இன்றைக்கி நம்ம மாடியில் பண்ணலான்னு வந்துட்டோம். பூக்களை பறிச்சுக்கிட்டு சின்ன சின்ன வேலைகள் ஆரம்பிக்கலான்னு. காய்ந்த இலைகள், காய்ந்த சருகள்லாம் பார்த்தா எந்த செடியிலையும் இல்லை, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. அதே மாதிரி களை செடிகள், புல் அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்தோம். அதுவும் க்ளீன் பண்ணி நீட்டாக இருந்தது. ஒரு சில தொட்டிகளில் மட்டும் இருந்தது, அதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ப்ளூமேரியா 2 பூச்செடி தாங்க, அவ்வளோ பூக்கள் கொடுத்துருந்தாங்க. மாலையாக தொடுத்து வச்சுருக்கேன். மல்லிப்பூக்கள்லாம் மொட்டுக்கள் நிறைய வந்துட்டாங்க. நெல்லிக்கனியில் பிஞ்சுகள் வந்தாச்சு. இது பாருங்கள், வெயில் தாங்க பூக்கள் கருகி போகிறாங்க. நம்ம வெயில் பாங்கான இடத்துல வச்சுருக்கோம். நிழலில் வைக்கும் பொழுது வேரல்கள் மாதிரி கொஞ்சம் வாடி போயிருந்தாங்க. இப்போ வெயிலில் வச்சுருக்கோம். ஒவ்வொரு வெயில் போல் கொஞ்சம் இலைகளும் பூக்களும் சுருங்கி போயிருக்காங்க. ஆனால் மல்லி அப்படி இல்லைங்க. வெயில் வந்தவொடனே கொண்டாட்டத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. மல்லியும் மயிலுன்ற மாதிரி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம செடியில் எல்லாமே நீட்டாக இருக்குது. இப்போது தொட்டிகள்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வரிசைப்படுத்தி அழகாக வச்சாச்சு. இந்த மல்லி செடி இலைகள் மட்டும் கொஞ்சம் வாடி இருந்தாங்க, அவங்களையும் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா மல்லி செடியிலையும் வந்து நிறைய மொட்டுக்கள்ங்க. இப்போ தான் ஒரு இது முடிஞ்சுது. அடுத்து அப்படியே மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2-3 நாள் மட்டும்தான் பூக்கள் இல்லாமல் இருந்தாங்க மல்லி செடியில். மறுபடியும் மொட்டுக்கள் நிறையா வந்துட்டாங்க.
இந்த இலைக்கு காரணம் நான் தாங்க, நான் செஞ்ச தவறு தான். புளிச்ச மோர், புளிச்ச மாவு, புளிச்ச தயிர் எல்லாத்தையுமே நான் செடிகளுக்கு கொடுத்துருந்தேன் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி. ஆனால் இவங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கணும் போல். அதனால் சில பகுதி கொஞ்சம் இலை வந்து அப்படியே வதங்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு செடியிலையும் இந்த மாதிரி வந்தாங்க. நம்ம கண்டுபிடிச்சி வச்சிடும். நெக்ஸ்ட் டைம் கொடுக்கும்பொழுது இவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். மற்ற செடிகள் எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி அளவு கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம 1:10 ரேஷியோவில் கொடுக்குறோன்னா மல்லிகைப்பூ செடிக்கு 1:15 ரேஷியோவில் 20 ரேஷியோவில் கொடுக்கணும். பக்க கிளைகள் பாருங்கள், எவ்வளோ கிளைகள் பாருங்கள். மாலை நேரங்களில் இந்த மல்லிகைப்பூ வந்து வெயிலை தாங்கி ரொம்ப அழகாகவும் இருக்காங்க பாருங்கள். மொட்டுக்கள் எவ்வளோ பெரிய மொட்டுக்கள் பாருங்கள். இது முல்லை தாங்க. அடினியம் பாருங்கள். இது நம்ம பெரிய பூக்கள். இது ரெட் கலரு. பூச்சி தாக்கத்துலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்து இப்போ பெரிய பூக்கெல்லாம் மொட்டு வச்சுருக்காங்க. அப்படியே விதைகள் போட்டதெல்லாம் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அந்த சைடு பாருங்கள், விதைகள் போட்டதெல்லாம் அப்படியே செடியில் வந்திருக்கு. க்ரோ பேக்லேயும் தொட்டிலேயும் வந்திருக்கு. நம்முடைய செடிகள் வளர்ச்சி மட்டும் தனியாக ஒரு வீடியோ, லாங் வீடியோவாக நான் போடுறேன் நான். பாருங்கள், மாலை நேர பூக்கள் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். காலையில் பறித்தது போக பேலன்ஸ் இருந்த பூக்கள் மாலையாக தொடுத்துட்டேன் நான். இன்னும் ஜாயின் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். அப்படியே நெருக்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. தினமும் காலையில் ஒரு டைம் போய் பறிக்கிறாங்க, மாலையில் ஒரு டைம் போய் பறிக்கிறோம். சில நாட்களில் மட்டும்தான் மொத்த பூக்களையும் பறிக்கிறோம். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதால எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் பறிக்க முடிய மாட்டேங்குது. அதனால தான் மொத்த பூக்களை நான் வரிசைப்படுத்த முடியல. பேட்ச் பேட்சாக பறிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய மாடி வீட்டு சகோதரி, செகண்ட் வந்து நாங்கள் கொஞ்சம் திருப்பி மாலை நேரங்களில் மறுபடியும் போயிட்டு பறிக்கிற மாதிரி இருக்குது. நித்திய மல்லி, மல்லி மொட்டுக்கள், நம்ம ப்ளூமெரியா, அரளிப்பூக்கள் இதெல்லாம் மாலை நேரங்களில் போய் பறிக்கிற மாதிரி ஒரு இதை வச்சுட்டோம் நாங்கள். நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. முல்லை மல்லி பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க.